Hi friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அப்துல் கலாம் பற்றிய பேச்சு போட்டி கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நீங்கள் கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற திருக்குறளை போல இந்த உலகில் வாழ்வாங்கு வாழ்ந்த மனிதர்கள் மக்கள் மனங்களில் என்று என்றும் நீங்காமல் நிலைத்திருப்பார்கள். என்றும் நீங்காமல் நிலைத்திருப்பார்கள். அந்த வகையில் இந்தியாவின் கனவுகளின் நாயகன் என்று போற்றப்படும் டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்கள் இந்திய மக்களின் மனங்களில் நிலைத்து நிற்கின்றார். வறுமையான குடும்பத்தில் பிறந்து மிகப்பெரிய விஞ்ஞானியாக உயர்ந்த இவர் 15 அக்டோபர் 1939ஆம் தேதி 15 அக்டோபர் 1939ஆம் தேதி ஜைனுலாப்தீன் மற்றும் ஆஷியம்மா ஆகியோருக்கு மகனாக இந்தியாவின் தென்கோடியான ராமேஸ்வரத்தில் பிறந்தார். ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு தொடக்க பள்ளியில் இவர் பயின்றார். சிறுவயதில் இருந்தே தான் ஒரு விமானியாக வரவேண்டும் என்று கனவை தனக்குள் சுமந்தார். அதற்காக கடினமான முயற்சியோடு பயணித்தார். சிவசுப்பிரமணியம் எனும் ஆசிரியரின் வழிகாட்டலில் தனது உயர்கல்வியை முடித்தார்.
திருச்சிராப்பள்ளி சென்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பயின்றார். 1955இல் சென்னை MIT கல்லூரியில் தனது கனவான விண்வெளி பொறியியலை தொடர்ந்தார். அதனைத் தொடர்ந்து 1960ஆம் ஆண்டு இந்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் வானூர்தி அபிவிருத்தி துறையில் விஞ்ஞானியாக தனது பணியை ஆரம்பித்தார். பின்பு இந்தியாவின் வானியல் ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவில் இணைந்து பணியாற்றத் துவங்கினார். இதன் மூலம் தனது விண்வெளி ஆராய்ச்சி கனவை நிறைவேற்றினார். SSV-3 துணைக்கோளை விண்ணுக்கு அனுப்புவதில் முக்கிய பங்காற்றினார். இதற்காக மத்திய அரசின் உயர்ந்த விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். விண்வெளியில் இந்தியாவின் தடத்தை ஆழமாக பதிக்க முக்கிய பங்காற்றியவர். இதற்காக மத்திய அரசின் உயர்ந்த விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். விண்வெளியில் இந்தியாவின் தடத்தை ஆழமாக பதிக்க முக்கிய பங்காற்றியவர் என்ற பெருமை உடையவர்.
1999இல் பொக்ரான் அணு உலை பரிசோதனையினை செய்தார். அக்னி, பிருத்வி, ஆகாஷ் உட்பட 5 ஏவுகணை திட்டங்களில் முக்கியமான பங்களிப்பினை இவர் செய்திருக்கிறார். இவருக்காக இந்த ரூ வரக்கூடாது. இவருக்காக 1997இல் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவருக்கு கற்பிப்பதில் அதிக ஆர்வம் இருந்தமையினால் ஒரு சிறந்த ஆசிரியராக இவர் விளங்கினார். குழந்தைகளுக்கு கற்பிப்பதிலும் அவர்களோடு உரையாடுவதிலும் இவருக்கு அதிக ஆர்வம் இருந்தது. இந்தியாவின் பல பல்கலைக்கழகங்களில் இவர் விரிவுரையாளராக பணிபுரிந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து 2002இல் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இவர் வெற்றி பெற்று இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி இருந்தார். மிகவும் பணிவான தனது குணத்தால் உலகத் தலைவர்களாலும் மதிக்கப்படுகின்ற தலைவர் ஆனார். பல கண்டுபிடிப்புகளை செய்து தனது வாழ்நாள் முழுவதும் நாட்டிற்காகவே அர்ப்பணித்தார். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாத உயர்ந்த மனிதராக இவர் அறியப்படுகின்றார். அறியப்பட்டார். அறியப்படுகின்றார். சிறந்த எழுத்தாளராக விளங்கிய இவர் அக்னி சிறகுகள் இந்தியா 2020, திட்டம் இந்தியா, அக்னி சிறகுகள் இந்தியா 2020, திட்டம் இந்தியா போன்ற நூல்களையும் எழுதியிருக்கிறார். கஷ்டம் வரும்போது கண்களை மூடிக்கொள்ளாதே, கண்களை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம் என்று கூறி எமது நாட்டுக்கும் மக்களுக்கும் முன்னுதாரணமாக வாழ்ந்த இவரின் கனவு இந்தியா உலகில் சிறந்த இவரின் கனவு இந்தியா உலகில் சிறந்த வல்லரசாக வர வேண்டும் என்பதாகும். இவரது கனவை நிறைவேற்ற நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைப்போமாக. நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த கட்டுரை பேச்சு போட்டி கட்டுரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது கட்டுரை பேச்சு போட்டி டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.